Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது சேலம் டைப் டிப்பரு, புது டிப்பரு. டிப்பரோட கெப்பாசிட்டி வந்து 90 பாயிண்ட் ரேஞ்சுக்கு வரும். நீங்கள் மேலே தகடு வச்சா ஒரு யூனிட் வரைக்கும் வரும். டிப்பர் நல்லா தெளிவாகவே இருக்குது, புதுசு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். டூல்ஸ் பாக்ஸ் இருக்குது. டயர் கண்டிஷன் மீடியமான கண்டிஷன் தான். டயர் வந்து ரன்னிங்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும், லோடு தாங்கும், நல்லா ஹெவியாகவே இருக்குது பாருங்கள். சேனல் வந்து 21 சேனல் இருக்குது, 21 குறுக்கு சேனல் இருக்குது. அதனால் டிப்பர் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கொஞ்சம் ஹெவியான கண்டிஷன் தான் பாருங்கள். சவுண்டு கூட நல்லா இருக்குது. லோடுக்கெல்லாம் நல்லா தாங்கும், அந்தளவுக்கு நல்லாவே இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட இதுவும் பாருங்கள், பிளாட்ஃபார்ம். டிப்பர் நல்லா தெளிவாகவே இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு வந்து நேரில் வந்து பேசுனீங்களா முன்ன பின்ன அனுசரிச்சிக்கலாம். இது வந்து 1,58,000 ரூபாய் சொல்கிறாங்க. 21 குறுக்கு சேனல் இருக்கிறது. ரெண்டு டிப்பர் நம்ம போடுறோம் இப்போ. அதில் ஒன்று இது 21 குறுக்கு சேனல் இருக்குது. 1,58,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், சிங்கிள் சீட் பிளாட்ஃபார்ம், ஒரே சீட் அப்படியே லென்த்தாக, டபுள் சீட்டெல்லாம் கிடையாது, ஒரே சீட்டு தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். Double door. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்னொரு டிப்பரும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது 21 குறுக்கு சேனல், 1,58,000. இன்னொரு டிப்பர் 20 குறுக்கு சேனல், 1,55,000. அதையும் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ இந்த டிப்பர் வந்து 1,55,000 ரூபாய். சேனல் வந்து 20 குறுக்கு சேனல் இருக்குது. மற்றபடி ரெண்டும் குவாலிட்டியெல்லாம் சேம் குவாலிட்டி தான். குறுக்கு சேனல் மட்டும் ஒன்று அதிகமாக இருந்துக்கிறதுனால ஒரு 3000 சேர்த்தி சொல்கிறாங்க. கட்டெல்லாம் நல்லாவே ஹெவியாகவே இருக்குது. டயரெல்லாம் ஒரு மீடியம் கண்டிஷன் தான். இதுவும் சேலம் டைப் டிப்பர் தான் பாருங்கள். சேலம் டைப் டிப்பர் தான், புதுசு ரெண்டுமே. அது குறுக்கு சேனல் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால 1,58,000. இது 20 குறுக்கு சேனல் இருக்கிறதுனால 1,55,000 ரூபாய். சேலம் டைப் டிப்பர் தான் பாருங்கள். Double door. Front side பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு தள்ளுறதுக்காக இந்த இடத்துல சேனல் சேஸே கொடுத்துட்றாங்க. சேஸோட பீஸு இங்கே வச்சு கொடுத்துட்றாங்க. மற்றபடி வெறும் தகடு இருந்தால் தள்ளும்போது ஒடுங்கிக்கும் அப்படிங்கிறதுனால சேஸோட பீஸு முன்னாடி கொடுத்துட்றாங்க. அதனால் ஜேசிபி வச்சு தள்ளினாலும் ஒன்றும் ஆகாது. ஒரே சீட்டு தான், single seat. Single seat tipper தான் நிறைய பேர் கேட்குறாங்க. டிப்பர் நல்லா தெளிவாகவே இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது. 20 குறுக்கு சேனல் இது 1,55,000. 21 குறுக்கு சேனல் இருக்கிறது 1,58,000. சேலம் டைப் டிப்பரு நல்லா ஹெவியாகவே இருக்குது. பேரெல்லாம் எதுவும் எழுதாமல் இருக்குது. நீங்கள் நேரில் போய் உங்கள் பேர் எழுதிக்கலாம், பெயிண்ட் அடித்து. மற்ற எல்லாமே மற்றபடி தெளிவாகவே இருக்கும்.
வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை உங்களுக்கு தான். இது வந்து லோன் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பர் புதுசு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.